மனசுக்கு பிடிச்ச ஒருத்தரை அவன் எப்படிலாம் இருப்பான் தெரியுமா, அவன் எவ்வளோ சூப்பர் தெரியுமா, அவன் அடிச்சுக்க ஆளே இல்லை தெரியுமா அப்படின்னு பீத்திக்கிறதுல பெண்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கு. அகநானூறுல வர 352வது பாடல் அஞ்சி அத்தை மகள் நாகையார் எழுதினது. முடவு முதிர் பலவின் குடம் மருள் பெரும் பழம் பல் கிளை தலைவன் கல்லா கடுவன் பாடு இமிழ் அருவி பாறை மருங்கின் ஆடுமயில் முன்னது ஆக கோடியர் விழவு கொள் மூதூர் விறலி பின்றை முழவன் போல அகப்பட தழீஇ இன்துணை பயிரும் குன்றநாடன் குடி நன்னுடையன் கூடுநர் பிரியலன் கெடுநா மொழியலன் அன்பினன் எனநீ வல்ல கூறி வாய்வதின் புணர்த்தோய் நல்லை காணினி காதல் அம் தோழீஇ கடும்பரி புரவி நெடும்தேர் அஞ்சி நல்லிசை நிறுத்த நயம்வரு பனுவல் தொல்லிசை நிறீஇய உரைசால் பாண்மகன் எண்ணுமுறை நிறுத்த பண்ணினுள்ளும் புதுவது புனைந்த திறத்தினும் வதுவை நாளினும் இனியனால் எமக்கே. அதாவது ஒரு முதிர்ந்த பலாப்பழத்தின் குடம் போன்ற பெரிய பழத்தை தழுவிக்கிட்டு ஒரு குரங்கு நின்று எப்படி தன்னுடைய இணைய கூப்பிடுமோ, இந்த குரங்கு இப்படி பலாப்பழத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா, விரலியர் ஆடும்போது பக்கத்துல மத்தளம் வாசிக்கிறவர் இருக்காரு இல்லையா, அவர் எப்படி அந்த மத்தளத்தை தன் உடம்போட கட்டி தழுவிட்டு இருக்காரோ அந்த மாதிரி அந்த ஆண் குரங்கு பலாப்பழத்தை தழுவிக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை சேர்ந்த அந்த தலைவன் ஒரு நல்ல குடியில பிறந்தவனா இருக்கான். யாரையும் தப்பா பேச மாட்டான், அவனை சார்ந்து இருக்கவங்கள பிரிய மாட்டான், அவ்வளவு அன்பானவன் அவன். இப்படியெல்லாம் யார் சொல்லியிருக்காங்க அவனுடைய சிறப்புகளை? அந்த தோழி சொல்லியிருக்கா. இந்த நற்குணங்களையெல்லாம் சொல்லி அவரோட நீ என்னை சேர்த்து வச்சிருக்கிற, உன்னை போல ஒரு நல்லவ வேற யாருமே கிடையாது. அதியமான் நெடுமான் அஞ்சி இசைநூல் ஒன்னு உருவாக்கி வச்சிருந்தாரு. அதை பாணன் எடுத்து இசைக்கும் போது கேட்கறதுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கும். அதை விட என்னுடைய திருமண நாளின் இனிமையை விட என்னுடைய தலைவன் எனக்கு இனிமையானவன் அப்படின்னு அந்த தலைவி சொல்றா. எவ்வளவு வர்ணனை பாருங்க. நாகையார் எழுதின ஒரே பாடலா சங்க பாடல்ல இந்த பாடல் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதியமான் நெடுமான் அஞ்சி வாழ்ந்ததற்கு சான்றா அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு தென்னார்காடு மாவட்டம் திருக்கோயிலூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜம்பையில கிடைச்சிருக்கு. சமண முனிவருக்கு இந்த மன்னன் கற்படுகைகளை வெட்டி கொடுத்தது பத்தி இந்த கல்வெட்டு நமக்கு சொல்லுது. அதனால இந்த சங்க பாடல்கள் சொல்லக்கூடிய மன்னர்கள் உண்மையிலேயே வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழ்ந்ததற்கான ஆதாரம்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் இந்த பாடல்ல தலைவி சொல்லக்கூடிய இனிமையானவனாவும் அந்த தலைவன் இருந்திருப்பான் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. சங்க பாடல்கள் மட்டும் இல்ல, பெண்கள் தொடர்பான இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் நம்ம சேனல்ல உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க.